வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்கின் நிகழ்ச்சியில அஹ், வழக்கமா அஹ், இல்லாதபடி ஒரு ரொம்ப ஒரு முக்கியஸ்தர், முக்கிய துறையில இருந்து ஒருத்தர் அஹ், chitra veena ravikiran அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவர் வந்து எப்படி துக்ளக்ல அப்படின்னா, இந்த sangeetha kalanidhi அவார்ட் சம்பந்தமா ஒரு அரசியல் ரீதியாவே நிறைய பிர- பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. இது தொடர்பாக அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அவர்கிட்ட கேட்கலாம் வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம். உங்களுக்கும் வணக்கம், உங்க நேயர்களுக்கும் வணக்கம்.
Thank you thank you sir. So என்னன்னா, முதல்ல நம்ம பேசிக்ஸ்ல இருந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம், இந்த sangeetha kalanidhi சம்பந்தமா ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயின்னு இருக்குங்கிறதே இங்க தமிழ்நாட்டுல பல பேருக்கு தெரியல. அஹ் அது என்ன நடக்குது, எதனால இந்த இஷ்யூ நடக்குது அப்படின்னு புரியல. நீங்க அடிப்படையில இருந்து சொல்லுங்களேன், சங்கீத கலாநிதிங்கிறது என்ன விருது, அதை யார் தரா, எதுக்கு தராங்கிறத நீங்க விவரமா சொல்லுங்க.
இது வந்து சங்கீத வித்வத் சபை அப்படின்னக்கூடிய ஒரு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸால நிறுவப்பட்டது. அந்த டைம்ல வந்து ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கறதுக்காக இசையை, நாட்டியத்தை, கலைகளை பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்துடன் அப்பொழுது அது துவக்கப்பட்டது. அந்த சங்கீத வித்வத் சபையில் அந்த இனாகுரல் இயர், அந்த வருஷத்திலேயே என்னுடைய மதிப்பிற்குரிய தாத்தா கோட்வாத்தியம் நாராயண ஐயங்கார் அவர்களும் மதிப்பிற்குரிய பாலுகாட் மணி ஐயரும் இணைந்து கச்சேரி நிகழ்த்திருக்கா அந்த ஃபர்ஸ்ட் இயர்ல. அதே மாதிரி பல வித்வான்கள், சம்பை வைத்தியநாத பாகவதர், ரேமசுப்ரமணியம், நிறைய ஆர்டிஸ்ட்லாம் அதுல பெர்ஃபார்ம் பண்ணோம். ஸோ அதுக்கு அப்புறமா வந்து இது ஒரு கச்சேரிகள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் இல்லாமல் அகடமிக் இன்ஸ்டிடியூஷன், மியூசிக் கான்ஃபரன்சஸ் நடத்தணும், மியூசிக்கலாஜிக்கல் கான்ஃபரன்சஸ் நடத்தணும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு நோக்கங்களோட சில திங்ஸ் எல்லாம் அவ ரொம்ப அழகா பண்ணின்னு வந்திருக்கா ரொம்ப வருஷமா. அதனால வந்து இந்த இசைத்துறையில, இந்திய இசைத்துறை, not only Tamil Nadu but entire இந்தியாவில அப்படின்னு பார்த்ததுன்னா மியூசிக் அகாடமிக்கு ஒரு ஒரு நல்ல ஸ்டாண்டிங் உண்டு. ஏன்னா ஒரு சிக்னிபிகண்டா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ அவ கொடுக்கக்கூடிய ஒரு விருது அப்படின்றது தான் sangeetha kalanidhi. அந்த விருதுலயே தலைமையான விருது, தலை சிறப்பான ஒரு விருது அவளுக்கு. அவ வேற சில விருதுகளும் கொடுப்பா, பட் அது எல்லாத்தோட சிகரம் வைத்தாற் போல் இருக்கக்கூடியதுதான் sangeetha kalanidhi என்பது இந்த
அதாவது மியூசிக் அகாடமியிலேயே உயரிய விருது sangeetha kalanidhi. அது வந்து இந்த சங்கீத வித்வான்களுக்கு ஒரு பெரிய மரியாதைக்குரிய விருதாக கருதப்பட்டது
கருதப்படுகிறது. ஏனென்றால் தேசிய அளவில் உங்களுக்கு பாரத் ரத்னா இருக்கு, Padma Vibhushan, Padma Bhushan, Padmashri, Sangeet Natak Akademi award. இது இந்த இந்த அவார்ட்ஸ்ல வந்து ஒன்லி சங்கீத் நாடக அகாடமி அவார்டு என்பதுதான் கலைக்காக கொடுக்கப்படுது.
தரப்படுகிறது.
மற்றதெல்லாம் வந்து ஜெனரல் சிவிலியன்ஸுக்கும் எலிஜிபிலிட்டி உண்டு. So at the national level, Sangeet Natak Akademi is the highest for art. At the Carnatic level, Music Academy is the highest for music, Sangeetha Kalanidhi. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா நாட்டிய கலாநிதிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான் டான்ஸுக்கும்.
ஓகே,
ஸோ இதுதான் இந்த அவார்டுடைய ஒரு பேக்ரவுண்ட். ஏன்னா ஒரு அவார்டு வந்து எப்படின்னா டாலர்ஸ் மாதிரி தான், ஃபாரின் கரன்சி. அந்த கரன்சியோடைய வேல்யூ மேலே ஏறி கீழே இறங்குறது வந்து எப்படி அந்த கண்ட்ரியுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது மாதிரி தான் ஒரு அவார்டுடைய வேல்யூ யாருக்கு தரப்படுகிறது என்பதை வைத்து தான் அந்த அவார்டுடைய வேல்யூவோ அந்த அவார்டுடைய இமேஜோ மக்களுடைய மனதுல போய் பதியும் பதிகிறது.
Correct sir. அதுக்குள்ள நான் வரேன். இப்ப வந்து இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி அவார்டு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது வந்து tm krishna அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து பல மூத்த வித்வான்கள், உங்களை போன்ற சீனியர் வித்வான்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். tm கிருஷ்ணாவை பொறுத்த மட்டும் சங்கீதம் தொடர்பா இந்த தமிழ்நாட்டுல வந்து பலருக்கு, நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா கண்டிப்பா அவர் வந்து ஒரு சமூக நீதி தொடர்பாக அவர் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கார். இந்த பெரியாரோட வந்து நிறைய தொடர்பு இருந்து அது சம்பந்தமா நிறைய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்கார். குப்பத்துக்கும் கூட வந்து கர்நாடக சங்கீதம் போகணும்னு சொல்லி அவர் முயற்சி செய்ததாக பல செய்திகளில் நாங்க படிச்சிருக்கோம். இந்த மாதிரி தான் தமிழகத்திற்கு tm krishna வந்து அறிமுகம். அவர் சங்கீதத்துல வந்து கண்டிப்பா பெரிய ஆளாக இருக்கலாம். பட் இந்த அறிமுகம் அவருக்கு முன்னதாகவே பெரிதாக சங்கீதத்தை விட அதிகமாகவே கிடைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ tm கிருஷ்ணாக்கு இந்த விருது கொடுக்கறதுல என்ன பிரச்சனை சார்?
எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அது ஒரு தனி நிறுவனம், அகாடமி ஒரு தனி நிறுவனம், இவர் ஒரு தனி மனிதர். அவ யாருக்கு கொடுக்கறதோ அவளுடைய ப்ரெரகேட்டிவ், அதை மறுக்கிறதோ ஏற்கிறதோ இண்டிவிஜுவலுடைய ப்ரெரகேட்டிவ். அதனால அதை பத்தி யாருக்குமே பிரச்சனை கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
ஏன்னா ஆஸ் அன் இண்டிவிஜுவல் இதுல ஒரு பிரச்சனை வரதுக்கு நியாயமே கிடையாது. Because we don't have a legal or moral right to be questioning any organization's prerogative at all.
Okay. So இந்த எதிர்ப்பு, நான் வந்து இந்த சீசன்ல பாட மாட்டேன், நான் வாசிக்க மாட்டேன், நீங்களே கூட சங்கீதம் உங்களுக்கு கிடைச்ச சங்கீத கலாநிதி திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்?
நான் என்னுடைய லெட்டர்ல வந்து அந்த காரணங்களை வந்து ரொம்ப அவுட்லைன் பண்ணேன். ஏன்னா வந்து நீங்க அந்த லெட்டர் பார்த்துருக்கீங்களா தெரியாது, இதுல ஸ்கிரீன் ஷேர் இருந்தா நான் அது கூட ஷேர் கூட பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பட் அந்த லெட்டர்ல நான் வந்து சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து இசை என்பது மக்களை இணைக்க வேண்டிய ஒரு முக்கியமான கருவி. அதாவது இசை மட்டுமில்லை, எல்லா கலைகளுக்கும் அது ஒரு தொண்டு, அது ஒரு புனிதமான ஒரு நோக்கம். இப்ப எப்படி வந்து மெடிசனுடைய நோக்கம் வந்து உயிர்களை காப்பதோ, உயிர்களுக்கு நன் நல்லதை செய்வதோ, அதே போன்றுதான் இசையின் நோக்கமும் எல்லாருக்கும் நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு ஒரு எரினா இல்லையா?
செய்யும்.
சோ அந்த ஒரு நோபல் இன்டென்டா இருக்கக்கூடிய ஒரு கலைகளை வந்து we have to unite people, we have to spread peace, we have to spread harmony, we have to spread goodwill between different cultures, different communities, different countries.
கரெக்ட்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு பவர், கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் இது. அந்த பவரை வந்து நாம நல்லபடியாக உபயோகம் செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அந்த பவர் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை நம்ம அப்யூஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு உண்டு.
சரி,
இப்ப எல்லாரும் சொசைட்டில வந்து பவர் அப்யூஸ் பத்தி பேசுறாங்க தவிர பாப்புலாரிட்டி அப்யூஸ பத்தி இப்ப இன்னும் டயலாக் வரல. The discourses have to start happening about popularity abuse. In my opinion, I've written a blog about this, that the more dangerous thing is popularity abuse, because power abuse happens within a small space, whereas popularity abuse can happen to millions. You, you can actually be impacting millions within twenty seconds with a tweet or a social media post.
correct.
Yeah. This has to be a part of all your dialogues coming, going forward, in my opinion.
Viral ஆயிடும். Correct. சரியோ தப்போ அது வைரல் ஆயிடும் உடனே.
சரியானது வைரலானா அது அபியூஸ் கிடையாது, அது யூஸ் தான்
கரெக்ட். ஆனா தப்பும் சேர்ந்து வைரல் ஆயிடுறது சில சமயத்துல.
இல்லையா? தப்பு தப்பு வைரல் ஆகிறச்சுதான் வந்து அது அபியூஸ் அப்படின்ற டேர்மே வருது. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து இன்னும் சொசைட்டில ஜாஸ்தி வரல. நான் டீட்டெயில்டாக அதை பத்தி எழுதியிருக்கேன். அதாவது without taking political sides, without taking social sides, எந்த கான்டெக்ஸ்ட்லயுமே வந்து ஒரு பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணாம அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அப்யூஸ் பண்ணக்கூடாது. So this is a very important social problem.
சரி sir. So T M Krishna abuse பண்றாருன்னு சொல்றீங்களா?
நான் வந்து இதை மட்டும் தனி மனிதனாக சொல்லவில்லை. இதை வந்து நீங்க ஃபீல்டில் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்கு. இது மியூசிஷியன்ஸுக்கு மட்டும் இல்லை, மியூசிக் லவர்ஸுக்கும் இருக்கு, ஆர்கனைசேஷன்ஸுக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் இதை முதல் முதலாக சுட்டி காட்டியவன் நான், among the prominent artist.
Correct sir. So so abuse abuse இந்த அபியூஸ் இருக்குன்னு சொல்றீங்க. சோ எப்படி அது நடக்குது, how it is happening, அது தெளிவா சொல்லுங்க சார்.
நான் தான் சொல்றேன். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அந்த டைம்ல இருந்து இது வந்து எதிர்ப்பு பப்ளிக்கா என்னுடைய ஆர்டிகல்ஸ்ல என்னுடைய ஸ்பீச்சஸ்ல தெரிய தெரிய வச்சேன்.
கரெக்ட்.
அந்த டைம்ல எனக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு பர்சனல் கிளாஷும் கிடையாது.
கிடையாது.
In fact I considered him as a friend. We used to talk about things. மியூசிக்கை பத்தி டிஸ்கஷன்ஸ் வரலாம், டிபேட்ஸ் வரலாம். இப்போ நான் வந்து ஊத்துக்காடு வெங்கட கவியை பத்தி சொன்னா அவர் அதெல்லாம் இல்லைன்னு வேணா சொல்லலாம், தியாகராஜர் தான், இதெல்லாம் மியூசிக்கல் டிஸ்கஷன்ஸ். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கல் இஷ்யூன்னு வந்தப்போ எனக்கு ரெண்டு விதமான மறுப்பு இருந்தது. ஒன்று, காஸ்ட் அப்படின்னு கூடிய ஒரு இஷ்யூவை வந்து ப்ளோ அப் பண்ணி மக்களிடையே inter caste mistrust, inter caste hate இதெல்லாம் டெவலப் பண்ணிட்டுன்னா வந்து அது கலைக்கே வந்து ஒரு ப்ராப்ளம், சொசைட்டிக்கும் ஒரு ப்ராப்ளம்.
அதாவது ஜாதிகளுக்குள்ள வெறுப்பு வெறுப்புணர்வை தூண்டுறது,
இது என்னுடைய நம்பர் ஒன் ஆர்குமெண்ட். வெறுப்புணர்வு மட்டும் இல்லை, ஒரு மிஸ்ட்ரஸ்ட், அதாவது அது இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை வந்து அந்த ஒரு பேஸை வந்து வீணாக்குறது, குலைக்கும் விதமா இது விதமாக செயல்படுவது தவறு என்று என்பது என்னுடைய கருத்து.
அத குலைக்கும் விதமாக. ம் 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 ம்
இது இப்போ இன்னைக்கு இப்போ வரல, இது வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே வந்த கருத்து.
okay
நான் இதை பத்தி எல்லாம் எழுதியிருக்கேன், செயல்ல நான் காட்டியிருக்கேன். ஏன்னா நான் வந்து எல்லாரையும் இணைந்து தான் செயல்படுத்தணும். நைன்டீன் நைன்டி டூல நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து ரூரல் மியூசிக் அண்ட் ஆர்ட்ஸ் வச்சு எம்பவர்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டோட சென்னை கார்பரேஷனுக்கு எழுதியிருக்கேன்.
Correct sir.
Okay,
So அந்த விதமாக அந்த விதமாக tm krishna என்ன செய்தார்?
அது எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் நிறைய செஞ்சிருக்கலாம். அது வந்து இன்னும் இப்போ நான் செஞ்சது வந்து ஓரளவுக்கு பப்ளிக்ல நியூஸா வந்தது அப்போ. ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்டே சென்னை கார்பரேஷன்ல போய் ஸ்கூல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி hundred and sixty students out of eight hundred students wanted to learn music. I took another musician, I interviewed each one of them, gave them voice test, and also found out that about eighty to ninety were interested, I mean, having basic music talent.
ம்
அதாவது ஸ்வர ஞானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு பேசிக் இன்ட்யூட்டிவ் ஞானம் இருந்தது.
ம் ஆமா. ம்
ஸோ இமீடியட்லி நான் சென்னை கார்பரேஷன் சொல்லி I said I will raise some money, you can give some money. அந்த காலத்துல ரொம்ப கம்மியான அமௌண்ட்.
ம்
நான் வந்து டோட்டலா இப்போ அப்போ வந்து எங்களுக்கு அட்வைசர் யாருன்னா திரு குஹன் அவர்கள், who was the finance secretary to Karunanidhi sir's government.
okay Okay okay.
அவர் அவர் தான் எங்களுக்கு அட்வைசரா இருந்தார். இப்போ எந்த கவர்மெண்ட் அப்போ இருந்தது தெரியாது, பட் மொத்தத்தில் Guhan sir was our advisor என்னுடைய ஃபவுண்டேஷன்ல.
அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு எடுத்துன்னு போனுங்க.
அவர் தான் அந்த என்ன அதை எடுத்துன்னு போறதுக்கு நான் சென்னை கார்பரேஷனுக்கு அப்போல்லாம் பண்ணேன்.
ம் ஓகே
ஸோ அதுக்கப்புறமா சர்வசிக்ஷா அபியான் அந்த டைம்ல வந்து நான் நினைச்ச அளவுக்கு தமிழ்நாடு, ஐ மீன் சென்னை கார்பரேஷன் இன்னும் கொஞ்சம் அப்போ இன்னும் அது வந்து இன்டென்சிவ் இன்டென்சிவா பண்ணிருக்கணும். அவ பண்றேன்னு சொன்னா ஆனா பண்ணல.
ஓகே.
ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் பொறுத்து அபியான் கேம் where uh, I did the camp for thirty-one thousand children, which is the largest camp for rural children in India for music.
Okay
Okay, அந்த கேம்ப்ல வந்து நான் வந்து கம்போஸ் பண்ணேன், சாங்ஸ் கம்போஸ் பண்ணேன் இந்த குழந்தைகளுக்காக தமிழ்ல.
ஓகே ஓகே
அதே மாதிரி வேற திருப்புகழெல்லாம் டியூன் பண்ணேன். அதுக்கப்புறம் வேற சில சுப்பிரமணிய பாரதி இந்த மாதிரி வேற சில காம்போசிஷன்ஸ் எல்லாம் எடுத்து இந்த கேம்ப்ல நாங்க யூஸ் பண்ணோம். இன்னைக்கும் வந்து அந்த கேம்ப்ல நான் வந்து பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் வந்து it's a big proof. ஏன்னா வேணும்னே வந்து ஒரு திருப்புகழை வந்து ரொம்ப சிம்பிள் திருப்புகழை நான் சஹானால டியூன் பண்ணேன்,
ம்
which is considered one of the most challenging ragas even for professional musicians, இல்லையா?
கரெக்ட்.
அதே மாதிரி இன்னொரு திருப்புகழ் அதை வந்து யதுகுல காம்போதியில பண்ணேன், which is considered even more tricky. So இந்த மாதிரி டியூன் பண்ணி நான் என்ன ப்ரூவ் பண்ணேன்னா, அந்த குழந்தைகள் வந்து at least thousands of those children have the capacity to be able to sing all this nicely. நம்ம கரெக்டா சொல்லி கொடுக்கிற முறையில அவளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு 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 பைலட் எக்ஸ்பெரிமெண்ட் தான் அந்த கேம்ப்.
முறையில ஓகே
ஓகே, ஸோ இதெல்லாம் நான் வந்து அப்போ பண்ணி பண்ணி முடிச்ச உடனே எனக்கு யுனைடெட் யுனெஸ்கோ வந்து ஆன் their own எனக்கு வந்து ஐம்பதாயிரம் டாலர் அப்போ வந்து கிராண்ட் அவ அவளா கொடுத்தா. எனக்கு அவளை தெரியும் தெரியாது, என்ன என்ன கான்டாக்ட் பண்ணி அவ கொடுத்தா.
ஓகே.
ஏன்னா அடுத்த வருஷம்
அதாவது ஒரு கம்யூனிட்டிய ஒரு கம்யூனிட்டியை குறை சொல்லாமலே இதை வந்து செயல்படுத்த முடியும்னு நீங்க பிராக்டிக்கலா காமிச்சிருக்கீங்க.
குறை கூறுவது, சி குறை என்பது எந்த துறையில தான் இல்லை சொல்லுங்க. எந்த ஒரு ஹியூமன் என்டிவர் அப்படின்னா அது குறைகள் இருக்கும். அதை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்றதுன்றது புனிதமான நோக்கம்.
ம்
குறைகளை நம்ம போக்க வேண்டும்.
ம்
ஆனா குறைகளை கூறுவது இல்ல குறைகளை மிகைப்படுத்தி நிறைகளை குறைப்படுத்துவது என்பது தவறு.
ஓகே. இதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரொம்ப தீவிரமா வந்து T M Krishna leftist ideology ஐடியாலஜியோட இணைந்து பல ஆர்டிக்கல் முதற்கொண்டு எழுதிட்டு வர்றார். இதுல வந்து அவர் மெயினா வைக்கிற அக்யூசிஷன்ஸ் பிராமன் டாமினிக் டாமினேட்டட் சிஸ்டமா இது இருக்குங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அவர் அகாடமி அகாடமியே வந்து ஒரு பிராமன் டாமினேட்டட் சிஸ்டமா இருக்கு அங்க இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கேயே அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பாடுவது கிடையாது. அப்படி இருக்கிற டி எம் கிருஷ்ணாவுக்கு இந்த வருஷம் sangeetha kalanidhi அவார்டு கொடுக்கறதுக்கு மியூசிக் அகாடமி முன் வந்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து ஸ்பெகுலேட்டிவ். ஏன்னா அதை பத்தி நான் சொல்றது கரெக்டா இருக்காது. ஏன்னா பல பேருடைய மைண்ட்ல என்ன திங்க் பண்றான்றது நான் சொல்ல வேண்டி வரும். ஆனால் நான் இதுல சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்க sangeetha kalanidhi அப்படின்னு கூடிய ஒரு பட்டியலை எடுத்து பார்த்தால், நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல அவ கொடுத்துட்டு இருக்கிற அந்த பட்டியலை எடுத்து பார்த்தா அதுல வந்து Not only different communities but also different states எல்லாருக்குமே அவ ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துருக்கா. அவ யூஸ் பண்ண யார்ட் ஸ்டிக் வந்து ஒரு particular level of musical standards அப்படின்றத அவ யூஸ் பண்ணிருக்கா.
கரெக்ட்.
இப்போ நொபேல் பிரைஸ் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னால் அது வந்து ஆப்பிரிக்கால யாருக்கும் கொடுக்கல, இல்ல இந்த பிஜி ஐலண்ட்ல நம்ம யாருக்கும் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கன்சிடரேஷன்ல கொடுக்கறது கிடையாது. அவ நினைக்கக்கூடிய ஒரு யார்ட் ஸ்டிக்ஸை மீட் பண்ணா யாருக்கானாலும் கொடுப்போம் அப்படின்ற ஒரு லெவல் அவ வச்சிருக்கா. அது அவளுடைய ப்ரெரகேட்டிவ்.
நான் பிராமின்ஸ் சிலருக்கும் கூட வழங்கியிருக்கிறதா நீங்க சொன்னீங்க. அதன் அடிப்படையில் வீராசாமி, வளையப்பட்டி, துவாரம் வெங்கடசுவாமி நாயுடு, ராஜமாணிக்கம் பிள்ளை, இந்த மாதிரி நிறைய நான் பிராமின்ஸுக்கும் கூட அகாடமியில வந்து sangeetha kalanidhi அவார்ட் வந்து முன்னாடி நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல இருந்து கொடுத்துன்னு வந்திருக்காங்க.
Mudaiah sir another big name. இந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோ அதை பத்தி எல்லாரும் சந்தோஷம் தான் பட்டிருக்கோம்.
ஆமா,
ஏன்னா ஏன்னா நாங்க வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பெரியவங்க சொல்லியிருந்தல ninety percent of the time எல்லாரும் யுனைடெடா ஹார்மோனியஸா இருந்திருக்கா. டென் பர்சன்ட் ஏதாவது டிஸ்ஹார்மோனி இருந்தா that only proves the exception to the rule அப்படின்றது ஒரு சேயிங்.
அதாவது பிராமின் தவிர அடுத்த காஸ்டுக்கு எதிரா வந்து பிராமின்ஸ் இருக்காங்கன்னு சொன்னா இவாளுக்கெல்லாம் அவ வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அந்த மாதிரி எதிர்ப்பு யாருமே தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை இல்லையா?
மகிழ்ச்சி தான் தெரிவிச்சாங்க, மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கார்கள் தெரிவித்தார்கள்.
கரெக்ட்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவெல்லாம் கச்சேரிகள் பண்றதே வந்து ஒரு சகோதர பாவத்துடன் சகோதரி பாவத்துடன் தான் எல்லாரும் சேர்ந்து இணைந்து கச்சேரிகளை பண்ணியிருக்கா இல்லையா? நிறைய டூர் போயிருக்கா.
ஓகே.
இப்போ சமீபத்துல கூட வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, பால்காட் மணியையர் அவர்களுக்கு தேசிய விருது கிடைத்த சமயத்தில் பழனி சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மாலையுடன் சென்று அவருக்கு அவருடைய வாழ்த்தை தெரிவித்தார்.
எஸ்.
அண்ட் பால்காட் மணியருடைய கிரேட்டஸ்ட் ஐடல் யாருன்னா கஞ்சிரா தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்கள்.
ம்.
பால்காட் மணியருடைய ஒரு நிறைய அவர் வந்து அவர் இன்ஃபேக்ட் அவர் என்ன சொல்லுவார்னா, தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்கள் தான் commander in chief of percussion அப்படின்னு சொல்லுவார்.
ஆமா.
இதே மாதிரி பழனி சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களின் பிரதம சீடர் வந்து திருச்சி சங்கரன் அவர்கள். அவர் வேற கம்யூனிட்டி அப்படின்னாலும் அவெல்லாம் வீட்டிலேயே வந்து அப்பா மாதிரி தான் பார்த்துட்டார், அம்மா மாதிரி தான் அவருடைய வைஃப் பார்த்துட்டார் அப்படின்னு இன்னைக்கு கூட சொல்றாரு. இந்த மாதிரியா ரொம்ப ஹார்மோனியஸா எல்லாரும் வந்து பழகின ஒரு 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 ஃபேக்டை வந்து நம்ம மிஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கூடிய ஒரு தவறான ஒரு செய்திகளை பரப்பி மக்கள் மக்களிடையே ஒரு ஒரு என்ன சொல்றது, அது அவர்ஷன் கிரியேட் பண்ணினோம்னால் அது வந்து ஃபேக்சுவலி ராங் அப்படின்றது என்னுடைய கருத்து. செகண்ட் திங், ஒரு என்டையர் ஃபீல்டை வந்து பிளாக்கா பெயிண்ட் பண்ணி நம்ம ஒயிட்டா தெரியணும்னு அவசியமே கிடையாது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
இல்லையா? ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக நான் ஐடியாலஜிக்கலா வந்து அதை வந்து எதிர்த்தேன். என்னுடைய அவருக்கு பர்சனல் அவரை பத்தி எனக்கு ஒண்ணுமே இல்லாலும் அந்த ஐடியாலஜி தப்பு தப்பு அப்படின்றதுக்காக நான் வந்து அப்ப குரல் கொடுத்தேன். அந்த குரல் கொடுத்த தருணத்தில் மற்றவர்கள் என்னை பிரைவேட்டா பாராட்டினாலே தவிர அவளும் அந்த டைம்ல பப்ளிக்ல பேசல. ஸோ அவளும் வந்து அந்த டைம்ல அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, இப்போ இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்து ஒரு பத்து பேர் அப்போ பேசியிருந்தா லாட் ஆஃப் திங்ஸ் வந்து ஜனங்களுடைய மனசுல வந்து போய் பதியறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை அதை வந்து அந்த வியூஸை நம்ம சரி பண்ணிருக்கலாம்.
கரெக்ட். இதுல முக்கியமா பார்த்தோம்னா ரொம்ப நீண்ட காலமா வந்து டி எம் கிருஷ்ணாவோட செயல்களுக்கு நேர் எதிரா வந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பாதது இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கோ அப்படிங்கிற கேள்வியும் எழுறது. அதாவது அவர் எங்கெல்லாம் வந்து ஒரு காஸ்டுக்கு எதிராக பேசுறாரோ அந்த இடத்துலயே பல பேர் அதற்கு தகுந்த ஒரு ரிபட்டல் கொடுக்காதது வந்து ஒரு முக்கிய காரணமா அப்படிங்கிற கேள்வி எழுறது. அதை பற்றி உங்களோட கருத்து?
அதான் அதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தும். ஏனென்றால் நான் இப்போ வந்து Times of India, Outlook magazine, இன்னும் டெக்கன் கிரானிக்கல், இந்த மாதிரி பல பேப்பர்ஸ்ல இதுக்கு நான் ரெபிட்டல் கொடுத்தேன். என்னுடைய பப்ளிக் ஸ்பீச்சஸ்ல சொன்னேன். இன்ஃபேக்ட் என்னுடைய அகாடமி கலாநிதி ஸ்பீச்ல கூட வந்து இதை பத்தி மென்ஷன் பண்ணேன். அதாவது நம்ம ஆர்ட்ஸை டிவைட் பண்ணித்தினால் அதுக்கு டாலரன்ஸ் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் சொன்னேன் அப்போ.
ஓகே.
ஸோ அதெல்லாம் அப்ப மக்கள் ரொம்ப வரவேற்றா, கலை உலகமே வரவேற்றது, ஜெனரல் சொசைட்டியும் வரவேற்றது. ஏன்னா யாருக்கும் வந்து அன்னெசரியான ஒரு டிஸ்ஹார்மனி பிடிக்காது. இந்த சொசைட்டில எல்லாருக்கும் என்ன தேவை? அவ கம்ஃபர்டபுளா பீஸ்ஃபுல்லா இருக்கணும், அவளுடைய டேபிள்ல வந்து உணவு வரணும், அவ மக்களுக்கு செக்யூரிட்டி இருக்கணும்ன்றதுதான் எல்லாருக்கும். யாருக்கும் சண்டைகளை போடணும் அப்படின்றதுக்கு ஜென்ரலா ஒரு சைக்காலஜி கிடையாது.
ம்
அப்படி இருக்குச்ச நாம இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இதை பண்ணச்ச அது கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும். நீங்க சொல்றது வந்து ரெபிட்டல் கொடுக்காதது வந்து ஸ்ட்ராங்கா கொடுக்காதது வந்து ஒரு சிஸ்டமிக் ஃபெயிலியர் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
எக்ஸாக்ட்லி. இப்போ இந்த சமயத்துல அட்லீஸ்ட், அதாவது இத்தனை நாள் கொடுக்காம இருந்தாங்க, இப்போ இந்த sangeetha kalanidhi இப்ப அறிவிச்சிருக்கிற இந்த சமயத்துல கூட இன்னும் நிறைய மியூசிஷியன்ஸ் முன் வந்து, அதாவது தமிழ்நாடை தவிர வெளியில இருக்கிற மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் வந்து இதுக்கு குரல் கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல இருந்து இன்னும் ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா வரலங்கிறது என்னோட கருத்து. இன்னும் நிறைய பேர் இதை பத்தி பேசணும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு, அதை நீங்க ஒத்துப்பீங்களா?
இந்த கூற்றை வந்து நீங்க சொல்லலாம், நான் சொன்னா அது நான் மக்களை தூண்டி விடுற மாதிரி இருக்கும். அது வந்து நான் அந்த அந்த கூற்றை வந்து நான் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு வச்சிடுறேன் இப்போதைக்கு.
என்னுடைய இறுதி கேள்வி, இதுல வந்து யங்ஸ்டர்ஸ் பல பேர் வந்து இந்த டி எம் கிருஷ்ணாவோட இந்த ஆக்டிவிசத்துல வந்து ஈர்க்கப்படுகிறார்கள். அதாவது இந்த ஆக்டிவிசம் பண்ணினாலே வந்து சங்கீத கலாநிதியே கிடைச்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தாட் ப்ராசஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் மைண்ட்ல இருக்கு. நாங்கெல்லாம் கூட, நானும் வந்து துக்ளக் நேயர்கள் பல பேருக்கு தெரியாது, சங்கீதம் கத்துட்டு இருக்கேன். பட் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து டி எம் கிருஷ்ணாவோட ஐடியாலஜியில வந்து ஐக்கியமா இருந்த பார்க்க முடியுது. யங்ஸ்டர்ஸுக்கு உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும் சார்?
போது யங்ஸ்டர்ஸ் எந்த ஒரு ஐடியாலஜியில வரணும்னாலும் அந்த ஐடியாலஜியை ஃபுல்லா ரிசர்ச் பண்ணணும். அதுல இருக்கிற ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டர் ரிசர்ச் பண்ணணும். அந்த ஐடியாலஜியில வந்து எவ்வளவு தூரத்துக்கு கிரிட்டிக்கல் திங்கிங்கோட ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் பார்க்கறதுக்கே வந்து ஒரு one month one and half months ஆவது வந்து வேற எல்லா வியூஸும் பார்க்கணும். அதாவது அந்த views of the ideology plus counter views, இது ரெண்டும் பார்த்து அவ இன்டெலெக்டை யூஸ் பண்ணால்தான் அந்த ரியல் இன்டெலெக்சுவலிசம், ரியல் ப்ரோக்ரசிவ்னஸ். இல்லைன்னா it is pseudo intellectual, pseudo progressive kind of behaviour if you are blindly believing something. இதுல நான் இங்கிலீஷ்ல வந்து சொல்லுவேன் ஒன்று, if you believe everything blindly you are gullible. If you believe, if you pretend to believe everything then you are culpable அப்படின்னு ஒரு சேயிங் ஒன்று. ஸோ அந்த மாதிரி நம்ம எதுவுமே வந்து குருட்டு நம்பிக்கையுடன் செயல்படக்கூடாது. கண்களை திறந்து தியாகராஜ சுவாமி இதை பத்தி ஒண்ணு சொல்றார். நீ ராம ராமா என்று கூறினாலும் அதை என்னவென்று அறிந்து சொல், தெலிசி ராம சிந்தனத்தோ அப்படின்னு சொல்றார் ஒரு ஒரு சாங்ல. பிளைண்டா ராமான்னு சொல்லாத. ஆதிசங்கரரும் இதுதான் சொல்றார், பிளைண்டா பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் அப்படின்றது டுக்குருங்கரணே டுக்குருங்கரணே அப்படின்னு சொல்லாம என்னன்றது புரிஞ்சு செயல்படணும்ன்றது இந்தியாவுடைய கல்ச்சர்ல இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல் ஸ்ட்ரென்த், அதனுடைய இன்டெலெக்சுவல் ஃபேப்ரிக்னாலதான் இந்தியா வந்து உயர்ந்து சென்றது.
சொல்லுங்க.
இந்த ஒரு சயின்டிபிக் திங்கிங் இருந்ததுனாலதான். இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அப்படின்னு சொல்லி சயின்டிபிக் விட்டு எல்லாத்தையும் பிளைண்டா ஃபாலோ பண்ணி if you are jumping to conclusions, conclusions will jump on you அப்படின்னு வந்து around the world in eighty days அப்படின்னு கூடிய ஒரு சீரியல்ல வந்து பியூட்டிஃபுல்லா வந்துட்டு இருக்கும். ரெகுலரா அந்த டைலாக் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து எதுலயும் வந்து அவசர முடிவு எடுக்கக்கூடாது. தீர இன்னார் இன்னபடி என்று தெரிந்த பின்னே எடுத்து சொல்வதென்றோ நீதி அப்படின்னு ஊத்துக்காடு வெங்கடகவி பாடியிருக்கார்.
ம்
Seventeen hundred to seventeen sixty five அவர் மகாகவி, அவர் இதை சொல்லியிருக்கார். இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து என்ன விஷயமானாலும் தீர ஆய ஆராய்ந்து ஆலோசனை செய்த பின்னே ஐடியாலஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அந்த சப்ஸ்கிரைப் பண்றதும் not at the cost of excellence.
ம்
அவ பர்சனலா வந்து அட்லீஸ்ட் ஒரு six to seven hours practice பண்ணால்தான் சங்கீதத்தில் உயர முடியும். இன்ஜினியரிங் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், எந்த தொழிலுக்கும் அந்த ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுனாதான் அந்தந்த தொழில உண்டான எக்ஸலன்ஸ் கிடைக்க போறது minimum.
Not by activism.
ஆக்டிவிசம்ல எக்ஸலன்ஸ் வரும். அதுல என்ன கொடி நல்லா தூக்க முடியும், இல்ல குரல் நன்றாக கொடுக்கறதுக்கு இந்த சேம் திங்ஸ் நம்ம வந்து அதே பிராக்டிஸ் பண்றோம்ல, இதே சேம் கைண்ட் ஆஃப் ரெட்டாரிக், இது நம்மளுக்கு நல்ல மனசுல பதிஞ்சு இது நம்ம ஸ்ட்ராங்கா சொல்ல முடியுமே தவிர அது நம்ம அச்சீவ் பண்ணலன்னா அதுக்கு ரிசல்ட் இருக்க போறது இல்லை
கரெக்ட்.
இல்லையா? Just because you are saying something doesn't make you into hero. நீ அந்த களத்துல இறங்கி நீ வந்து உண்மையாவே வந்து அந்த களத்துல நீ வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ட்ராக் ரெக்கார்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி have you shown the results to the world? All the young activists, if they believe in their cause very strongly, if, if they want to talk about caste equality, let them go to the slums, live that life, teach at least thousand students, and then produce at least ten good quality artists. Then if they talk, there is validity to the talk.
Value. Correct.
Not tweets. Tweets do, does not make an activist at all.
பிரமாதம் சார். உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளோ நேரம் பகிர்ந்து பல தகவல்களை எங்ககிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. நன்றி, நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.